வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏப்ரல் பத்தொம்போது நம்ம நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற நாள். நாட்டோட எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வாக்கு உங்கள் தொகுதி எம்பியை மட்டும் தேர்வு செய்கிறதுக்கான வாக்கு இல்லை. கடந்த பத்தாண்டுகளாக நம்ம நாட்டை நாசப்படுத்திய பாசிச ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வாக்கு. இனி இந்தியாவை ஜனநாயகம் இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுற தேர்தல். அரசியல் சட்டத்தை காப்பாற்ற நடக்கிற தேர்தல். மதம் சாதி கடந்து மக்கள் ஒற்றுமையாக வாழ உங்கள் வாக்கு தான் வலிமையான ஆயுதம். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திட்டு வரேன்னு உங்களுக்கே தெரியும். மாதம் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், பேருந்தில் மகளிர் இலவச பயணம் செய்ய விடியல் பயணம் திட்டம், பள்ளி குழந்தைகள் காலையில் பசி இல்லாமல் படிக்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கல்லூரி மாணவியருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத்தர நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உற்ற துணையாக இருக்கும் உங்கள் திராவிட மாடல் அரசோட சாதனைகள் இந்தியா முழுக்க எதிரொலிக்க இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவையும் தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுகவையும் ஒரு சேர வீழ்த்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் கிடைக்க தமிழையும் தமிழரையும் உண்மையாக நேசிக்கிற ஒன்றிய ஆட்சி டெல்லியில் அமைய திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடும் சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்னு இருகரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜக நூத்தி ஐம்பது இடங்களை தாண்டுவதே கடினம். நான் கூட நூத்தி எண்பது வரைக்கும் வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நூத்தி ஐம்பது இடங்களை தாண்டுவதே கடினம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. பாஜகவினுடைய மகாராஷ்டிரா அமராவதி தொகுதிக்கான வேட்பாளர் ரவ்னீத் ராணா அவங்க சொல்லியிருக்கிறாங்க, மோடி அலை ஓய்ந்து விட்டது, மோடியை நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம வேலை பார்த்தா தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை ஒட்டி இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கு, அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. உத்தரப்பிரதேச பரப்புரையில ராகுல் காந்தி பரபரப்பா ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாரு. இதுவரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் இந்த மாதிரி ஒரு கணிப்பை வெளியிட்டதில்லை, உத்தரவாதமா அடிச்சு பேசியதில்லை அப்படின்னே சொல்லலாம். கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேஷ் போன்ற தேர்தல்களில் ராகுல் காந்தி ஒரு உத்தரவாதமா சொல்லியிருக்கிறாரு, நாங்க வெற்றி பெறுவோம், அதுவும் கர்நாடக தேர்தலில் நிச்சயமா நூத்தி ஐம்பது இடங்களை பெறுவோம், தெலுங்கானாவில் நிச்சயமா வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சமீபத்தில் நடந்து முடிஞ்ச அந்த ஐந்து மாநில தேர்தல்களில் ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் போன்ற தேர்தல்களில் எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி மழுப்பி தான் சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவர்களுக்கே தெரிந்திருக்கு களம் வந்து சில விஷயங்கள் ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது அப்படின்றதுனால ராகுல் காந்தி ஓப்பனாகவே அதை சொல்லியிருப்பாப்புல. பல இடங்கள்ல யதார்த்தமாக பேசக்கூடியதுல ராகுல் காந்தி வல்லவர் அப்படின்னு சொல்லலாம். சில இடங்கள்ல உண்மையை பேசுவார். அந்த விஷயமே அவருக்கு பேக் ஃபயர் ஆனது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுடைய ஆட்சி நடக்கக்கூடிய அந்த மாநிலத்தில், பாஜக கோட்டை அப்படின்னு அறியக்கூடிய மாநிலத்தில், இந்தியாவிலேயே அதிகப்படியான மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலத்தில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. பாஜக நூத்தி ஐம்பது இடங்களை தான் இந்தியா முழுக்க வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு. ஒரு சில வாரங்களுக்கு முன்பு வரைக்கும் நான் நூத்தி எண்பது வரைக்கும் வருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகளை நான் கேட்கிறேன். இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் அதிகப்படியான வரவேற்பு இருக்கு, மக்கள் மத்தியில நம்பிக்கை பெருகி இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இவர் ஏற்கனவே கர்நாடகா மாநிலத்துல இதே நூத்தி ஐம்பது அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தினாரு. அந்த கர்நாடகா தேர்தலில் நூத்தி முப்பத்தைந்து இடங்கள் வரைக்கும் காங்கிரஸ் கட்சி வெற்றியை பெற்று இன்னைக்கு தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த வெற்றி தான் தெலுங்கானாவுக்கும் பரவுச்சு, ஹிமாச்சல் பிரதேசத்துக்கும் பரவுச்சு. இந்தியா முழுக்க இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்குறுதிகளும் அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இது எல்லாத்துக்குமே முதல்ல அடித்தளம் போட்டது தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதி. அதுதான் இன்னைக்கு இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம். இப்போ எந்த தைரியத்தில் கா ராகுல் காந்தி அவர்கள் அடிச்சு சொல்றாரு இந்தியா கூட்டணிக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு பெருகி இருக்கு அப்படிங்கிறதுல, இது ஒரு பக்கம் இந்தியா கூட்டணிக்குன்னு ஒரு செல்வாக்கு உருவாகி இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும்,
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏப்ரல் பத்தொம்போது நம்ம நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற நாள். நாட்டோட எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வாக்கு உங்கள் தொகுதி எம்பியை மட்டும் தேர்வு செய்கிறதுக்கான வாக்கு இல்லை. கடந்த பத்தாண்டுகளாக நம்ம நாட்டை நாசப்படுத்திய பாசிச ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வாக்கு. இனி இந்தியாவை ஜனநாயகம் இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுற தேர்தல். அரசியல் சட்டத்தை காப்பாற்ற நடக்கிற தேர்தல். மதம் சாதி கடந்து மக்கள் ஒற்றுமையாக வாழ உங்கள் வாக்கு தான் வலிமையான ஆயுதம். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திட்டு வரேன்னு உங்களுக்கே தெரியும். மாதம் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், பேருந்தில் மகளிர் இலவச பயணம் செய்ய விடியல் பயணம் திட்டம், பள்ளி குழந்தைகள் காலையில் பசி இல்லாமல் படிக்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கல்லூரி மாணவியருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத்தர நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உற்ற துணையாக இருக்கும் உங்கள் திராவிட மாடல் அரசோட சாதனைகள் இந்தியா முழுக்க எதிரொலிக்க இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவையும் தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுகவையும் ஒரு சேர வீழ்த்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் கிடைக்க தமிழையும் தமிழரையும் உண்மையாக நேசிக்கிற ஒன்றிய ஆட்சி டெல்லியில் அமைய மதுரை தொகுதியில் போட்டியிடும் சு வெங்கடேசன் அவர்களுக்கு அருவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்னு இருகரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னொரு பக்கம் இந்த பத்து வருஷத்துல மோடி பாஜகவுக்கு இயல்பாகவே உருவாகி இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கும்பன்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் உருவாகி இருக்குது. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாஜக அதிகபட்சமாக வாங்கின வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது முப்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவிகிதம் மட்டுமே. என்டிஏவாக சேர்ந்து வாங்கினது நாற்பத்தைந்து சதவிகிதம். ஐம்பத்தைந்து சதவிகித வாக்குகள் வந்து சிதறி கிடந்ததுனால தான் பாஜகவால் ஜெயிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படி கிடையாது. இந்தியா கூட்டணி கட்சிகள், அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதானமான மாநில கட்சிகள் எல்லாமே பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. அகிலேஷ் யாதவ்லேருந்து, தேஜஸ்வி யாதவ்லேருந்து, மம்தா பானர்ஜிலேருந்து, அரவிந்த் கெஜ்ரிவால்லேருந்து, இடதுசாரி கட்சிகள்லேருந்து எல்லாரும் ஒரே அணியில் நின்று நிற்கிறாங்க பாஜக எதிர்ப்பு அப்படின்னு. இதில் பல மாவட்டங்கள் பல மாநிலங்களில் வந்து காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ஷோர் ஷாட்டாக இரநூத்தி எழுபது இடங்களை இந்தியா கூட்டணி தாண்டிரும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி சமீபத்தில் வந்த பல்வேறு கருத்து கணிப்புகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில் முக்கியமாக பிளே பண்ணக்கூடிய இரண்டு விஷயம் விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை. பத்து வருடங்களுக்கு முன்பாக மோடி அவர்கள் எப்படி நான் வந்து விலைவாசி உயர்வை கட்டு கட்டுப்படுத்திடுவேன், டீசல், பெட்ரோல், சமையல் எரிவாயு விலையெல்லாம் அப்படியே பாதி விலையாக குறைச்சிருவேன், விவசாயிகளுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிடுவேன், ஆண்டுக்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுப்பேன்னு பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தாரோ, அப்படி கொடுத்த வாக்குறுதிகளை நம்பி பாஜகவுக்கு வாக்களித்த மக்களுடைய சதவிகிதமே முப்பத்தி ஏழு புள்ளி நாலு தான். இன்னைக்கு அந்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றலை, மாறாக அது எல்லாமே ஆப்போசிட்டாக நடந்திருக்குது. வரலாறு காணாத அளவுக்கு இந்தியாவில் வேலைவாய்ப்பின்மை இப்போ இருக்குது. எண்பத்தி மூணு சதவீத இளைஞர்கள் வந்து வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு கிலோ பருப்பு ஒரு கிலோ அரிசி வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இருந்தது. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசி ஐம்பது ரூபாயை தாண்டிருச்சு. பருப்பு எண்ணெய் விலையெல்லாம் நூற்றம்பது இரநூறு ரூபாயை தாண்டி போய்கிட்டு இருக்கு. பெட்ரோல் எழுபது ரூபாயா இருந்தது, இன்னைக்கு நூற்றி பத்து ரூபா வரைக்கும் வந்து இப்போ தேர்தலுக்காக குறைச்சிருக்கிறத பார்க்க முடியுது. சமையல் எரிவாயு நானூற்றம்பது ரூபா இருந்துச்சு, ஐநூறுரூவா கிட்டக்க இருந்துச்சு. இவங்க ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் அதை ஏற்றிட்டாங்க. எந்த லட்சணத்தில் என்ன விதமான ஆட்சி இப்போ இவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை மோடியின் பக்தர்களாக இருந்தக்கூடிய மக்களே இன்னைக்கு கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு களம் மாறி இருக்கிறத பார்க்க முடியுது.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஏப்ரல் பத்தொம்போது நம்ம நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற நாள். நாட்டோட எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வாக்கு உங்கள் தொகுதி எம்பியை மட்டும் தேர்வு செய்கிறதுக்கான வாக்கு இல்லை. கடந்த பத்தாண்டுகளாக நம்ம நாட்டை நாசப்படுத்திய பாசிச ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வாக்கு. இனி இந்தியாவை ஜனநாயகம் இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுற தேர்தல். அரசியல் சட்டத்தை காப்பாற்ற நடக்கிற தேர்தல். மதம் சாதி கடந்து மக்கள் ஒற்றுமையாக வாழ உங்கள் வாக்கு தான் வலிமையான ஆயுதம். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திட்டு வரேன்னு உங்களுக்கே தெரியும். மாதம் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், பேருந்தில் மகளிர் இலவச பயணம் செய்ய விடியல் பயணம் திட்டம், பள்ளி குழந்தைகள் காலையில் பசி இல்லாமல் படிக்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கல்லூரி மாணவியருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத்தர நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உற்ற துணையாக இருக்கும் உங்கள் திராவிட மாடல் அரசோட சாதனைகள் இந்தியா முழுக்க எதிரொலிக்க இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவையும் தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுகவையும் ஒரு சேர வீழ்த்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் கிடைக்க தமிழையும் தமிழரையும் உண்மையாக நேசிக்கிற ஒன்றிய ஆட்சி டெல்லியில் அமைய கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடும் விஜய் வசந்த் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்னு இருகரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
வட மாநிலங்களில் ராமர் கோவிலை நம்பி மிகப்பெரிய அளவில் இவங்க ம மனக்கோட்டை கட்டி வச்சுருந்தாங்க. அதுவும் இப்போ செதஞ்சு போயிருக்குது. குறிப்பாக இந்த ஹிந்தி ஹார்ட்லேண்டுன்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், பீகார் வரைக்க பிஜேபிக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு அலை மக்கள் மத்தியில் உருவாகியிருக்கு. அது அர்பன் ஏரியாவில் மட்டும் இல்லை, ரூரல் ஏரியா வரைக்கும் இது பரவி இருக்கு. ஏன்னா இந்த விலைவாசி உயர்வு அப்படிங்கிற விஷயம் வந்து நூற்றி நாற்பது கோடி மக்களையும் நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். பெரும் பணக்காரர்களாக இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்கலேருந்து எல்லாருமே இந்த விலைவாசி உயர்வுனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பத்து வருஷத்தில் இவங்க வந்து இந்த நாடு இந்தியாவோட பேரை மாற்றிடுவோம், அது போக அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற விசாரணை அமைப்புகளை வச்சு எப்படி ஊழலை ஒழிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் ஊழல்வாதிகள் எல்லாத்தையும் தங்கள் கட்சியில் சேர்த்துக்கிட்ட விஷயம், இது எல்லாமே இந்த பொது வாக்காளர்கள், இளைஞர்கள் மனதில் வந்து ஒரு தவறான ஒரு எதிரான பிம்பத்தை பாஜகவுக்கு உருவாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பாஜக, மோடி இவங்க ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை வளர்ச்சி பாதையில் கொண்டு போவாங்க அப்படின்னு நம்பி வாக்களித்த இருபது சதவீத பொது வாக்காளர்கள் இன்னைக்கு பிஜேபிக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க அப்படின்னு அடித்து சொல்லலாம். ஏன்னா இந்த சிஎஸ்டிஎஸ் லோக்நிதி அந்த கருத்து கணிப்பாக இருக்கட்டும், டைனிக் பாஸ்கர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு, இப்போ த பிரிண்ட் நாளிதழ் ஒரு கள ஆய்வு நடத்தி சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் மோடியின் பக்தர்களாக இருந்த மக்களே சொல்கிறாங்க, எங்களால் பொழப்பு நடத்த முடியல, ஆறாயிரம் பத்தாயிரம் சம்பாதிச்சா எப்படி எங்களால் குடும்பம் நடத்த முடியும், இன்னைக்கு விலைவாசி உயர்வு எவ்வளோ உயர்ந்திருக்கு, நாங்கள் கஷ்டப்பட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி எங்கள் பிள்ளைங்களை படிக்க வச்சா அந்த பிள்ளைங்களுக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, அதெல்லாம் இப்போ எப்படி எங்களால் எப்படி பொழப்பு நடத்த முடியும் அப்படின்னு புலம்புற அளவுக்கு மக்கள் நிலைமை வந்து இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த பத்து வருஷத்துல மோடி என்ன வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறாரு, அந்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றாதப்ப நாங்கள் வந்து எப்படி அவருக்கு வாக்களிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்னைக்கு மக்களே கேட்க தொடங்கி இருக்கிறது தான் பாஜகவினுடைய வீழ்ச்சியினுடைய ஆரம்பமாக பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் தான் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு, நான் நூற்றி எண்பது வரைக்கும் பாஜக ஜெயிக்கும்னு நினைச்சேன், ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய செய்திகளெல்லாம் பார்த்தா நூற்றி ஐம்பது இடங்களை தாண்டுவதே கடினம். ராகுல் காந்தி அவருடைய இந்த வார்த்தையை உறுதிப்படுத்துகிற விதமாக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அமராவதி தொகுதிக்கான பாஜக வேட்பாளர் ரவ்னீத் ராணா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, இவங்க வந்து ஒரு நடிகை, தமிழில் கூட ஒரு படம் நடிச்சிருக்கிறாங்க, கருணாஸ் கூட ஒரு படம் நடிச்சிருக்கிறாங்க, ஒரு மாடல், ஒரு நடிகை. அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்தியாவில் மோடி அலை பொய்த்து விட்டது, ஓய்ந்து விட்டது, மோடி அலையை நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம உழைச்சாதான் நம்மளால் ஜெயிக்க முடியும், அதனால் களத்துக்கு போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கர்நாடகா, மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேசம் இந்த நான்கு மாநிலங்களும் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஷாக் கொடுக்கும் அப்படிங்கிறத தான் தொடர்ந்து காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. கர்நாடகத்தில் இப்போ வரக்கூடிய கள நிலவரப்படி இருபத்தெட்டு தொகுதிகளில் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு தொகுதிகள் வரைக்கும் ஷோர் ஷாட்டாக காங்கிரஸ் கட்சி அடிக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் காலகட்டத்திலே ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருப்பாரு, கர்நாடகா தேர்தல் ஃபார்முலாவை தான் நாங்கள் இந்தியா முழுக்க பயன்படுத்த போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஷாக் இருக்கும் பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன் அப்படின்னா கர்நாடக தேர்தலில் தமிழ்நாட்டில் எப்படி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு மகளிரை மையப்படுத்தி கொண்டு வந்த நலத்திட்டங்களை இந்தியா முழுக்க இப்போ காங்கிரஸ் கட்சி எடுத்துட்டு போயிருக்கு. மகளிருக்கு மாதந்தோறும் உரிமை தொகை, இலவச பேருந்து, படித்த இளைஞர்களுக்கு ஸ்ட்ரைப் ஃபண்டு, இலவ இலவச மின்சாரம், கேஸுக்கு வந்து மானிய விலை, இந்த விஷயங்கள் கர்நாடக மாநில மக்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியிருக்கு. அது கர்நாடகத்தில் மட்டும் இல்லை, தெலுங்கானா, ஆந்திரா வரைக்கும் அது பரவி இருக்கு, இந்த பக்கம் மகாராஷ்டிரா வரைக்கும் பரவி இருக்கு. இன்னைக்கு சமூக வலைதளங்களில் தமிழ்நாட்டில், தெலுங்கானாவில், கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி, இந்தியா கூட்டணி கட்சிகள் நடக்கக்கூடிய மாநிலங்களில் அந்த அரசுகள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், மக்கள் நல திட்டங்களை எப்படி செயல்படுத்துகிறார்கள், எல்லாத்தையுமே சமூக வலைதளங்கள் மூலமாக இளைஞர்களும் இந்த பொதுவான வாக்காளர்கள் சொல்லக்கூடிய அந்த இருபது சதவீத மக்களும் தொடர்ந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு வர்றதை பார்க்க முடியுது. அதே சமயத்தில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்கு, எடுத்துக்காட்டுக்கு மணிப்பூரில் என்ன நடந்துச்சு, மத்திய பிரதேசத்தில் என்ன மாதிரியான ஊழல்கள்லாம், அந்த வியாபியம் ஊழல் போன்ற ஊழல்கள்லாம் எப்படி நடந்துச்சு, இப்போ சமீபத்தில் மற்ற உத்தரப்பிரதேசத்தில் அறுபதாயிரம் கான்ஸ்டபிள் பதவிகளுக்கு ஐம்பது லட்சம் இளைஞர்கள் வந்து அப்ளை பண்ணி அந்த தேர்வு தேர்வுலையும் பார்த்தீங்கன்னா முறைகேடு நடந்து அந்த தேர்வையே ரத்து செய்கிறாங்கன்னா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் என்ன மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்குது? இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சிறப்பான அட்மினிஸ்ட்ரேஷனை, ஒரு ஆட்சியை கொடுத்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் சேர்ந்தார் அப்படிங்கிறதுக்காகவே அவர் மேலே அமலாக்கத்துறை வழக்க போட்டு இன்னைக்கு உள்ளதுக்கி வச்சிருக்கிறது இன்னும் ஒரு நெகட்டிவ் பிம்பத்தை பாஜகவுக்கு உருவாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சமூக வலைதளங்கள் இன்னைக்கு தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. ஊழலை ஒழிக்க வந்தேன்னு மோடி சொன்னதெல்லாம் பொய். அவங்க கட்சிக்கு சேர்த்திருக்கக்கூடிய கூட்டணியில சேர்த்திருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், அவங்க கட்சியில இணைந்த மாற்று கட்சியினராக இருக்கட்டும், எல்லார் மேலேயும் ஊழல் புகார்கள் இருக்கு. அது எப்படி பாஜக சேர்ந்த உடனே அந்த ஊழல் புகார்கள் எல்லாமே திரும்ப பெறப்பட்டுச்சு, இதெல்லாம் வெற்று நாடகம் தானே அப்படிங்கிறதையே மக்கள் இன்னைக்கு புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுதான் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுக்கும் அப்படிங்கிற கருத்தை தான் பல்வேறு மக்களும் பேச தொடங்கியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, ஷோர் ஷாட்டா நாங்கள் இந்திய வெற்றி பெறுவோம், பாஜக நூற்றி ஐம்பது இடங்களை தாண்டாது அப்படின்னு. டைனிக் பாஸ்கர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புலையுமே இந்தியா கூட்டணி இருபத்தாறு இடங்களை தாண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முந்நூற்றி இருபத்தாறு இடங்களை இந்தியா கூட்டணி தாண்டுது அப்படின்னா அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாநில வாரியாக நம்மளே பல வீடியோக்களை போட்டிருக்கோம். அந்த கணக்குப்படி பார்த்தாலும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெல்வதற்கு அதிகப்படியான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இந்த தேர்தல் ஏழு கட்டமாக தேர்தலை நடத்தினது அது பாஜகவுக்கு உதவும் அப்படின்னு நினச்சி பண்ணினது இப்போ பாஜகவுக்கு எதிராக தான் அது திரும்ப போகுது அப்படிங்கிறத தான் பல பல நபர்களும் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை குறித்து நம்ம தொடர்ந்து பேசலாம். நாளை மறுநாள் தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்க போகுது. நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்கணும். எந்த கட்சிக்கு வாக்களிக்கனாலும் பரவாயில்ல, இந்த தேர்தல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். நிச்சயமாக நீங்கள் வாக்கு செலுத்தணும். எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தினாலும் பரவாயில்ல, தவறாமல் போய் வாக்கு செலுத்திட்டு அடுத்த வேலைகளை பாருங்கள். ஏன்னா இப்போ இந்த தேர்தலில் வாக்களிக்க நம்ம தவறணும் அப்படின்னா எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகிற அளவுக்கு இந்த நாட்டை பாஜக அந்த பத்து வருஷத்தில் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட கட்சிக்கு வாக்களியுங்கள், ஆனால் வாக்களிக்க தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏப்ரல் பத்தொம்போது நம்ம நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற நாள். நாட்டோட எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வாக்கு உங்கள் தொகுதி எம்பியை மட்டும் தேர்வு செய்கிறதுக்கான வாக்கு இல்லை. கடந்த பத்தாண்டுகளாக நம்ம நாட்டை நாசப்படுத்திய பாசிச ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வாக்கு. இனி இந்தியாவை ஜனநாயகம் இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுற தேர்தல். அரசியல் சட்டத்தை காப்பாற்ற நடக்கிற தேர்தல். மதம் சாதி கடந்து மக்கள் ஒற்றுமையாக வாழ உங்கள் வாக்கு தான் வலிமையான ஆயுதம். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திட்டு வரேன்னு உங்களுக்கே தெரியும். மாதம் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், பேருந்தில் மகளிர் இலவச பயணம் செய்ய விடியல் பயணம் திட்டம், பள்ளி குழந்தைகள் காலையில் பசி இல்லாமல் படிக்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கல்லூரி மாணவியருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத்தர நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உற்ற துணையாக இருக்கும் உங்கள் திராவிட மாடல் அரசோட சாதனைகள் இந்தியா முழுக்க எதிரொலிக்க இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவையும் தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுகவையும் ஒரு சேர வீழ்த்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் கிடைக்க தமிழையும் தமிழரையும் உண்மையாக நேசிக்கிற ஒன்றிய ஆட்சி டெல்லியில் அமைய பொள்ளாச்சி தொகுதியில் போட்டியிடும் ஈஸ்வரசாமி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்னு இருகரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.